இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மீண்டும் வேலையை காட்டிய ராகுல் காந்தி அவரையும் அவங்க தாயாரையும் பிடிச்சி ஜெயிலில் போட போறாங்க பாஜகவினர் காட்டம். ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்கா போயிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர்கள் இந்தியா வந்திருக்கிறாரு. நேற்று நம்ம பிரதமர் மோடி அவர்களை சந்தித்திருக்கின்றார். குடும்பத்துடன் வந்து மோடியை சந்தித்த ஜேடி வான்ஸ் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை மோடி அவர்கள் தந்திருக்கின்றார். குழந்தைகளுக்கெல்லாம் மயிலிறகை கொடுத்து அந்த குழந்தைகளிடத்துல கொஞ்சி பேசி இருக்கின்றார். இப்படி அமெரிக்கா துணை ஜனாதிபதி நம்ம நாட்டில் இருக்கிற இந்த தருணத்தில் அமெரிக்காவில் ராகுல் காந்தி பார்த்த வேலை தான் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் கொதிப்படைய செய்திருக்கிறது. அது என்ன என்பதை பற்றியும் ராகுல் காந்தியும் அவங்க தாயாரையும் பிடிச்சி ஜெயிலில் போட போகிறாங்கன்னு சொல்கிறாங்களே, ஏன் போட போகிறாங்க அப்படின்றதையும் சேர்த்தே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு ஆதரவு தாங்க. நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் எந்த வெளிநாட்டுக்கு சென்றாலும் சரி இந்தியாவை பற்றி குறைதான் சொல்லுவார். எப்போதும் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக தலைவரை குறை சொல்லலாம், தப்பு கிடையாது. ஏன்னா பாஜகவை எதிர்த்து தான் அவங்க அரசியல் பண்ணுறாங்க. அதனால் உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி பாஜகவை குறை சொன்னால் தப்பு கிடையாது. பாஜக ஆட்சி இந்தியர்களையும் இந்தியாவையும் பின்னோக்கி அழைத்து சென்று கொண்டு இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எப்படி இருந்தது தெரியுமா ஆட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக ஆட்சியும் காங்கிரஸ் காலத்து ஆட்சியும் ஒப்பிட்டு பேசணும் வெளிநாட்டில். அதே மாதிரி வெளியுறவு கொள்கையில் காங்கிரஸும் பாஜகவும் எப்படி மாறுபடுகின்றன அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் புட்டு புட்டு வைக்கணும். அப்பதான் தன் கட்சிக்கு பெருமை சேர்க்கின்றார், தன்னுடைய நாட்டுக்கு பெருமை சேர்க்கின்றார் என்ற அர்த்தம். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கு சென்றார் என்றால் மோடியெல்லாம் குறை சொல்ல மாட்டார். பார்லிமெண்ட் அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லுவார். அப்படி இல்லைன்னா நம்முடைய இராணுவத்தை குறை சொல்லுவார். இப்படி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இறையாண்மை மிக்க விஷயங்களை பற்றி அங்கே போய் பேசுவார், இல்லை உச்சநீதிமன்றத்தை பற்றி பேசுவார். ஸோ இந்தியாவுடைய உயர்ந்த அமைப்புகள் மீது சந்தேகத்தை கலப்புவார் ராகுல் காந்தி. இவர் ஜனநாயகவாதி மாதிரியும் இவங்க ஆட்சி காலத்தில் எல்லா அமைப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக செயல்பட்ட மாதிரியும், மோடி ஆட்சி காலத்தில் மட்டும்தான் இந்தியாவினுடைய உயர்ந்த அமைப்புகள் அத்தனையும் சமரசம் செய்தாகி போய்விட்டன அப்படின்னு நம்ம ராகுல் காந்தி வாடிக்கையாக பேசுவது வழக்கம்தான். இந்த முறை அமெரிக்கா போயிருக்காரு. எப்படியா இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய ரகசிய ஏஜென்ட்டுகள் அடுத்த தேர்தலுக்கான கண்டென்ட்டை கொடுப்பாங்க ராகுல் மூலமாக அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
சத்தியமாக சொல்கிறேங்க, சமூக வலைத்தளத்தில் ராகுல் காந்தி வெளிநாடு போயிருக்காரு, அங்கே போயிட்டு இந்தியாவுக்கு எதிராக சத்தியமாக பேசுவார் பாருங்க அப்படின்னு நிறைய பேரும் பதிவு போட்டிருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சொன்ன மாதிரியே பாஸ்டனில் ராகுல் காந்தி அவர்கள் நம்ம இந்தியா வம்சாவளியின் இடத்துல பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்கின்றார். இந்த முறை தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தன்மையை கேள்விக்குறி ஆக்கியிருக்கிறாரு. தேர்தல் ஆணையத்தில் முறைகேடு நடந்தால் நீதிமன்றம் செல்ல வேண்டும். ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு மகாராஷ்டிரா தேர்தல் அடிப்படையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கம் போட்டிருக்காங்க. நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது நம்ம நாட்டில் அந்த வழக்கை பற்றியே பேசக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது ராகுல் காந்தி அமெரிக்காவில் போயிட்டு தேர்தல் ஆணையம் பற்றியும் மகாராஷ்டிரா தேர்தல் பற்றியும் பேசியிருக்கின்றார். இவருக்கு நாட்டுப்பற்று இருக்கா இல்லை என்று தெரியல. இந்தியாவுடைய உயர்ந்த அமைப்பாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தை கேவலப்படுத்துகிற மாதிரியும் தேர்தல் ஆணையத்தை கேவலப்படுத்துகிற மாதிரியும் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிரா தேர்தலானது எங்களுக்கு சந்தேகத்தை எழுப்புகிறது, தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாஜகவிடம் சரணடைந்து விட்டது. எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுது மாலை 5:30 மணிக்கெல்லாம் இவ்வளவு வாக்குகள் பதிவாகியிருக்கிறது அப்படின்னு தேர்தல் ஆணையமானது ஒரு வாக்குப்பதிவை வெளியிடுகிறது. பிறகு 7:30 மணிக்கு ஒரு வாக்குப்பதிவை வெளியிடுகிறது. 5:30லேருந்து 7:30 வரைக்கும் எவ்வளோடா வாக்குப்பதிவாயிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் வாக்குப்பதிவு செய்திருக்கின்றார்கள். மொத்தத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் எவ்வளோ மக்கள் வாழ்கின்றார்களோ அதை விட கூடுதலான மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கின்றார். இதுவே பொய் தான். ஏன்னா மகாராஷ்டிரா மக்கள் தொகை வேற, வாக்களித்த மக்கள் தொகை என்பது வேற. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு லாஜிக்கான விஷயத்தை பற்றி பேசியிருக்கின்றார். 5:30லிருந்து 7:30 மணி வரைக்கும் 65 லட்சம் பேர் வாக்களித்திருக்கின்றார்கள் என்றால் மக்கள் 3 நிமிஷத்துக்கு ஒருத்தர் வாக்கு செலுத்தியிருக்க வேண்டும். இது நடைமுறை சாத்தியம் அல்ல. நாங்கன்னா வாக்கே செலுத்தலையா, இல்லை வாக்குப்பெட்டியாண்ட போய் வாக்கு செலுத்துவதற்கு முன்பாக எத்தனை பேர் ஒவ்வொருத்தருடைய வாக்காளர் அட்டையிலிருந்து பெயர்லேருந்து எல்லாவற்றையும் பரிசோதிக்கின்றார்கள். குறைந்தபட்சம் ஒரு வாக்காளர் வாக்குப்பெட்டியில் போய் தன்னுடைய வாக்கை பதிவு செய்ய வேண்டும் என்றால் 6 நிமிஷமாவது ஆகும். அப்படி பார்க்கும்போது இந்த 65 லட்சம் பேரும் வாக்கு செலுத்த வேண்டும் என்றால் நமக்கு தெரிஞ்சு இரவு 2 மணி ஆயிருக்கும். ஆனால் 2 மணி நேரத்தில் 65 லட்சம் பேர் வாக்களித்து விட்டார்கள் மகாராஷ்டிரா தேர்தலில் அப்படின்னு சொல்றது நம்மளால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு லாஜிக்கான விஷயத்தை ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு.
இந்த லாஜிக்கை அப்படியே உச்சநீதிமன்றம் கொண்டு போயிருக்கிறாங்க, விசாரித்து கொண்டு இருக்குது. ராகுல் காந்தி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏங்க 5:30லேருந்து 7:30 வரைக்கும் வாக்கு செலுத்தினாங்க இல்லையா, ஸோ அந்த வீடியோ புட்டேஜை என்கிட்ட கொடுங்க, எவ்வளோ வேகமாக வாக்கு செலுத்தி இருக்கின்றார்கள், ஆக்சுவலாக எவ்வளோ பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியானது புட்டேஜை கேட்டு தான். ஆனால் திடீர்னு மத்திய அரசாங்கமானது தேர்தல் ஆணையத்துக்கு அழுத்தம் கொடுத்து சட்டத்தையே திருத்தி போட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்திய தேர்தல் ஆணையமானது பாஜக இடத்துல சரணடைந்து விட்டது. அப்படி என்ன வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளை திருத்திட்டாங்க பாஜகவினர் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதற்கு முன்பெல்லாம் வந்து எந்தெந்த தேர்தலில் எவ்வளோ வாக்கு பதிவாச்சு, எந்தெந்த நேரத்தில் எவ்வளோ பேர் வாக்கு செலுத்தினாங்க அப்படின்ற விவரங்களை, அதாவது வீடியோ புட்டேஜாக கேட்டால் தேர்தல் ஆணையமானது கடந்த காலங்களில் கொடுத்துருந்தது. RTI மூலமாக யார் வேண்டுமானாலும் தகவலை கேட்டு பெறலாம் அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு வந்து தேர்தல் ஆணையமானது அதனுடைய விதிகளில் திருத்தம் கொண்டு வருகிறது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வேட்பாளரா, உங்களுக்கு நடந்த தேர்தலில் டவுட் இருக்குதா, நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லா புட்டேஜும் நாங்கள் தருவோம். ஆனால் யார் வேண்டுமானாலும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து வாக்குப்பதிவான புட்டேஜை வாங்குகின்ற போது அது பல்வேறுபட்ட குழப்பங்களை ஏற்படுத்துகிறது. இல்லைன்னு வச்சுங்களேன், அவங்க தீவிரவாத செயலுக்கு அந்த வீடியோவை பயன்படுத்த வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமானது வேட்பாளர் பணம் கட்டி வீடியோ புட்டேஜை கேட்டார்னா, இல்லை வேட்பாளர் வழக்கு தொடுத்திருக்கின்றார் நீதிமன்றத்தில் எனக்கு புட்டேஜ் வேண்டும் என்று சொன்னாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு ஒட்டுமொத்த புட்டேஜும் தர தயாராக இருக்கிறோம், அது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இப்படி ஒரு சட்டத்தை திருத்தினாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அழகாக தேர்தல் ஆணையமே சொல்லுது, தீவிரவாத செயல்களுக்கு இந்த வீடியோவை பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பாஜகவுக்கு ஆதரவானவர்கள் எந்த பகுதியில் அதிகமான பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு எதிராகவே கலவரத்தை தூண்டலாம். பாஜக ஓட்டு போட்டியே உன்னை காப்பாற்றனா பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை குழப்பலாம். ஸோ அதனால் எல்லோருக்கும் வந்து நாங்கள் புட்டேஜை தரமாட்டோம் அப்படின்னு வந்து விதியை திருத்திட்டாங்க. இது சரியான விதி தான். ஏன்னா யார் வேட்பாளரோ அவனுக்கு தான் சந்தேகம் வரணும். அவன் தான் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று எக்கச்சக்கமாக உழைச்சிருப்பான். அதனால் அவனுக்கு புட்டேஜ் கொடுப்பது தப்பு கிடையாது. ஆனால் ஊரில் இருக்க எல்லாருக்கும் புட்டேஜை கொடுத்துவிட்டு அவன் ஒவ்வொருத்தனும் போய் நீதிமன்றத்தில் வழக்கை போட்டுட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளை முடக்கும் விதமாக தேர்தல் ஆணையமானது நீதிமன்றத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் நடந்திருந்தா சரியாக இருக்குமா? அதனால தான் வேட்பாளரா சந்தேகமாக இருக்குதா, நீ கட்சியில் இருக்கின்ற ஒரு பார்ட்டியா ஓகேந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டுமே புட்டேஜ் தருகின்றார்கள். ஸோ மகாராஷ்டிரா தேர்தல் அடிப்படையில் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவில் போயிட்டு தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக பாஜகவுடைய பாக்கெட்டில் போயிடுச்சு அப்படின்னு சொன்னதுனால பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக சமித் பத்ரா பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ராகுல் காந்தியினுடைய வாடிக்கை தான் இது. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையை கண்டு அரண்டு போயிட்டு இருக்கின்றார். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் அவரும் அவங்க தாயாரும் 1வது மற்றும் 2வது குற்றவாளிகளாக குற்றப்பத்திரிகையில் பெயர் வந்திருக்கிறது. மொத்தமாக நேஷனல் ஹெரால்டு வழக்கில் 988 கோடி ரூபாய் முறைகேடு செய்திருக்கின்றார்கள். சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையிலும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஸோ முதல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய சோனியா காந்தியும் இரண்டாவது குற்றவாளியாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியும் விரைவில் அமலாக்கத்துறை மூலமாக திகார் சிறையில் அடைக்க போகிறாங்க. ஸோ அமலாக்கத்துறை விஷயத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அமெரிக்காவில் போய் உக்காந்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நம்ம இந்தியாவிலலாம் பேசவே மாட்டார், அமெரிக்காவில் போய் தான் பேசுவார். அவருக்கு தெரிந்தது அமெரிக்கா தான். மொத்தத்தில் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தோல்வி உற்ற தலைவர். அவரையும் எத்தனையோ முறை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துறாங்க. ஆனால் எந்த தேர்தலிலும் அவரால் வெற்றி பெற முடியலை. அந்த விரக்தி காரணமாகத்தான் தேர்தல் ஆணையத்தின் மீது வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளிக்கின்றார். நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் நல்லா நடந்தது என்று ஒத்துக்கொள்ளுகின்ற ராகுல் காந்தி அவர்கள் அந்தந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் மட்டும் முறையாக நடக்கலை அப்படின்னு எதை வச்சு முடிவுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நீதிமன்றமானது மகாராஷ்டிரா தேர்தல் தொடர்பாக ஒரு முடிவை எடுக்காத முன்னாடி வெளிநாட்டில் போயிட்டு நம்முடைய தேர்தல் ஆணையத்தை பற்றி எதற்காக குறை சொல்லணும், அதுக்கு காரணம் நேஷனல் ஹெரால்டு வழக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பாஜகவினர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போது ராகுல் காந்திக்கு நேஷனல் ஹெரால்டு வழக்கு மூலமாக ஆபத்து வருகிறதா அப்படின்னு கேட்கின்ற பொழுது, அட போங்க, நேஷனல் ஹெரால்டு வழக்கில் அமலாக்கத்துறை இடத்துல போய் ஆஜராகுங்க அப்படின்னு சம்மன் அனுப்பின பிறகு அந்த விசாரணை அமைப்புக்கு எதிராக காங்கிரஸ் கட்சிக்காரங்க போராட்டம் நடத்தினாங்க. போராட்டம், எங்கள் அம்மாவும் ஆஜராக மாட்டாங்க, நானும் ஆஜராக மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த காங்கிரஸ் தொண்டர்களும் விசாரணை அமைப்பினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட பார்த்தாங்க. ஸோ காங்கிரஸ் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்பையும் தன் பாக்கெட்டில் வச்சுருக்கணும், தாங்க சொல்கிற மாதிரி தான் அவங்க நடக்கணும் அப்படின்னு போராட்டங்கள் மூலமாகவும் மிரட்டல் விட்டவங்க தான் இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இவங்க வந்து பாஜக ஆட்சியில் ஒவ்வொரு அமைப்பும் பாஜகவுடைய பாக்கெட்டுக்கு போயிடுச்சு, இல்லை சமரசம் ஆயிடுச்சு அப்படின்னு குற்றச்சாட்டு வைப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? ஸோ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு ஆஜராக சொல்லுங்க. இதே காங்கிரஸ் ஆனது மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற போது நரேந்திர மோடி அவர்களை விசாரணைக்கு அழைத்தார்கள். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் தொடர்பாக சிங்கிளாக சிங்கமாக போயிட்டு விசாரணை அமைப்பில் 13 மணி நேரம் தனி ஆளாக உக்காந்து விளக்கம் அளிச்சுட்டு வந்தார்.
அன்னைக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் குஜராத் முதலமைச்சராக இருந்தார். தன்னுடைய வழக்கறிஞருடன் போயிட்டு கிட்டத்தட்ட 13 மணி நேரம் ஆஜராகிட்டு வந்தார். ஸோ தன் மீது இருக்கின்ற புகாரை விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு சட்டப்படியான அமைப்பில் போய் ஆஜரானார். எந்த ஆர்ப்பாட்டமோ ஆரவாரமோ செய்யலை. ஆனால் மன்னர் குடும்பத்தில் இருக்கிறவங்க தன்னை தொட முடியுமா அந்த விசாரணை அமைப்பு என்ற மனநிலை இருப்பதனால இந்தியாவில் எங்கள் குடும்பத்தை தாண்டி சட்டம் ஒன்றும் பெருசு கிடையாது, இந்தியாவுடைய விசாரணை அமைப்புகள் ஒன்றும் பெருசு கிடையாது என்ற மனநிலை இருப்பதனால தான் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு போயான்னு சொன்னால் கூட விசாரணை அமைப்பையே மிரட்டுகின்ற அளவுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நேஷ்னல் ஹெரால்டு வழக்கு பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து, குறிப்பாக ஒரு 5000 பேர் சேர்த்து, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய காசெல்லாம் ஒன்றா சேர்த்து யங் இந்தியா அப்படின்னு ஒரு பத்திரிகையை தொடங்குறாங்கப்பா. அந்த பத்திரிகை நாளாக நாளாக நஷ்டத்தில் இயங்குகிறது. திடீரென சோனியா காந்தி அவர்கள் நடத்துகின்ற பத்திரிகையில் இருந்து யங் இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 98 கோடி அளவுக்கு கடனை கொடுக்குறாங்க. இந்த கடனை கொடுத்த பிறகு இந்த யங் இந்தியாவால் அந்த நேஷ்னல் ஹெரால்டு பத்திரிகைக்கு கடனை கட்ட முடியல. கடைசியில் அந்த 5000 பங்குகள் இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 கோடி மதிப்பு கொண்ட யங் இந்தியாவை ஒட்டுமொத்தமாக வெறும் 98 கோடிக்கு ராகுல் காந்தி குடும்பமானது கிரயமாக்கி கொள்கிறது. ஸோ இதை பார்த்த டாக்டர் சுப்பிரமணியம் சாமி அவர்கள் வழக்கு தொடுக்கின்றார். சுதந்திர போராட்ட வீரர்களால் ஒன்று சேர்ந்து உருவாக்கின பத்திரிகையை சோனியா காந்தி தன்னுடைய பத்திரிகை மூலமாக அதை அப்படியே அபகரித்து கொண்டார். 98 கோடி தானா, 5000 கோடிக்கு மேலான சொத்து மதிப்பு கொண்ட சுதந்திர போராட்டங்கள் ஒன்றாக சேர்ந்து உருவாக்கான பத்திரிகை குழுமத்தை இன்னைக்கு சோனியா காந்தி குடும்பம் அபகரித்து விட்டது. இதை விசாரிக்கணும், இதில் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ஆதாரங்களுடன் போயிட்டு நீதிமன்றத்தை நாடுகின்றார். பிறகு அமலாக்கத்துறையானது களத்தில் இறங்குகிறது. பிறகு பத்திரிகையிலிருந்து கைமாறிக்கக்கூடிய சொத்து விவரங்களை கண்டுபிடிக்கின்றார்கள். எப்படி போர்ஜெரியாக பங்குகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் முறைகேடில் ஈடுபட்டிருக்காங்க என்ற விஷயத்தை புட்டு புட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் தான் நேஷ்னல் ஹெரால்டு வழக்கில் 988 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ விரைவில் அமலாக்கத்துறையானது ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி அவர்களை கைது செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. சோனியா காந்தி முதுமை காரணமாக கைதாகாமல் விட்டுடலாம், ஆனால் ராகுல் காந்தி மட்டும் உள்ளே போகிறது நிச்சயம் அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளாக ராகுல் காந்தி உள்ளத்தான் இருப்பாருங்கிறாங்க.
இப்படி முறைகேடலிலும் ஊழலிலும் ஈடுபட்டு திளைத்திருக்கக்கூடிய குடும்பத்தினர் இந்தியாவுடைய விசாரணை அமைப்புகளையும் இந்தியாவுடைய தேர்தல் அமைப்பையும் அமெரிக்காவில் போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அமெரிக்காவோட துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர்கள் அமெரிக்காவில் போய் இந்தியாவை குறை சொன்னால் இங்கே இருக்கிறவர் என்ன நினைப்பார்? ஸோ வெளிநாட்டு உறவுகளை தாண்டி நம்ம நாட்டுடைய இறையாண்மையை பலி கொடுக்கின்ற இவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய குடியுரிமை பெற்ற பிரஜையா? இவர் தான் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவரா? மக்களால் நிராகரிக்கப்பட்டதிலிருந்து விரக்தியில் இருக்கின்றார் என்று சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாடு போனால் ஒரு வேலையை காட்டிடுறாரு. ஸோ ராகுல் காந்தி அவர்களுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு வெளிநாட்டுக்கு போனால் இதெல்லாம் பேசக்கூடாது என்று சொல்லிட்டு நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின்படி ஒரு அனுமதி ஆணையை கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கணும். அப்போ தான் இந்திய நாட்டை பற்றி அவர் தரைக்குறவாக பேச மாட்டார். கருத்துரிமை அடிப்படையில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ரகசியங்களை எல்லாம் அங்கே போய் போட்டு போட்டு உடைக்கிறாரு அப்படின்னு பாஜகவினர் புலம்பி தீக்கிறாங்கப்பா. ராகுல் காந்திக்கு இந்தியாவில் பேசுவதை விட வெளிநாட்டில் பேசினா தான் அவர் பேச்சை நிறைய பேர் கேட்குறாங்க போல இருக்குது. அதனால் உளறி தீர்க்கின்றார். என்ன நடக்க போது பொறுத்து வந்து பார்க்கலாம். அவரை கைது பண்ணி உள்ளே போட போகிறாங்களா, இல்லை குற்றப்பத்திரிக்கை குற்றப்பத்திரிகையாகவே போயிடுமா செந்தில் பாலாஜி வழக்கு மாதிரி அப்படின்னா நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணுங்க. நன்றி நண்பர்கள்.